அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சோசியல் மீடியா பைத்தியம் யார் அப்படின்னா blacky Star அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இந்த நபர் வந்து இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரபலமான நபர். இவர் அப்படி என்ன பண்ணுவார் அப்படின்னா எதுவுமே பண்ண மாட்டார். அதாவது காடு, கரை, குளம், அப்புறம் சுடுகாடு, இந்த ரோடு, இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் சும்மா ஏதோ ஒன்று டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆடி அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் போட்டு இவர் வந்து மணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியராக அவரே சொல்லிக் கொடுத்தாரு. நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கேன், ஆனால் ஆசிரியர் வேலை கிடைக்கல, அதனால் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கிடையாது சொல்கிறாரு. அது இல்லாமல் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுத போகிறேன், அது போகிறேன், எனக்கு இந்த வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிகிட்ருக்காரு. உண்மையிலேயே ஒரு ஆசிரியர்லாம் கிடையாது. அதாவது ஆசிரியர் இதுக்கு படிச்சிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி ஆசிரியர் பணியை ஒரு நாளும் இவர் செஞ்சதே கிடையாது. ஆசிரியருக்கு படித்தவங்க, இன்ஜினியருக்கு படித்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஆயிட முடியாது. அந்த வேலையில் போய் கொஞ்சமாக செஞ்சால் தான் நம்ம வந்து இன்ஜினியர்னு சொல்ல முடியும், அது மாதிரி ஆசிரியர்னு சொல்ல முடியும். ஆனால் நம்ம blacky Star அவர் பார்த்திங்கன்னா அவர் அந்த வேலையை படிச்சிருக்காரு. படிச்சே இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த வேலையும் ஒரு நாள் பார்த்ததும் கிடையாது. ஆனால் நம்ம ஆள் இந்த இன்ஸ்டாகிராம் இந்த சமூக வலைதளங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு தற்கூரி மாதிரி டான்ஸ் ஆடி வீடியோ போட்டுருக்குது. இவருடைய யூடியூப் வலைதள பக்கத்தில் போய் நம்ம பார்த்ததுல மேக்ஸிமம் இவர் கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் மட்டுமே தான் பார்த்திங்கன்னா தொடர்ந்து போட்டுருக்காரு. வேறு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வேறு எந்த எக்ஸ்ட்ரா டேலண்ட்டுமே கிடையாது. அந்த ஷார்ட்லேயும் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா தற்கூரி மாதிரி பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடி போட்டுருக்காரு நம்ம தலைவர். அதாவது ஒரு பாட்டு போடுதுன்னா அந்த பாட்டுக்கு தகுந்தாப்புல ஸ்டெப்பை போட்டு ஒரு டான்ஸ் ஆடி போட்டால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா நம்மளுக்கும் லைக் பண்ண தோணும். ஆனால் நம்ம தலைவர் போடக்கூடிய வீடியோலாம் பார்த்தா நம்மளுக்கே கழுவி ஊற்றணும் போல் தோணும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்காரு. இதையும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு தான் இருக்கானோ. ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவர் பார்க்காத இல்லைன்னு தெரியல, இல்லை பார்த்துட்டும் வீடியோ போடுறாருன்னு தெரியல. உண்மையிலே அண்ணனோட தைரியத்தை நம்ம பாராட்டியே தீரணும். ஆனால் அப்பேற்பட்ட அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா வளர்த்து விடுறதுக்கே நம்மளை மாதிரி தற்கூரிகள் தான் முக்கிய காரணம். என்னென்னா அவர் பாட்டில் லூஸ் மாதிரி வீடியோ போட்டாலும் அதை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறனால தான் அவர் வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி அந்த வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் மூலியமாக மணி ஏர்ன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கார். ஆனால் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம தான் பார்த்தீங்கன்னா கடைசி வரை பைத்தியமாகவே இருந்துகிட்ருக்கோம். உண்மையிலே அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் மூலியமாக இப்போ நல்ல காசு சம்பாதிச்சிட்ருக்காரு. அது தெரியாமல் நிறைய பேர் அவர் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அவரை வந்து பிடிக்கல, உங்களுக்கு வந்து அவர் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருடைய யூடியூப் வலைதள பக்கத்தில் போய் நீங்கள் வந்து அவருடைய வீடியோவை எடுத்து நீங்கள் வந்து அதில் ரிப்போர்ட்டுன்னு இருக்கும். அதில் நீங்கள் எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அந்த பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வலைதள பக்கம், சமூக வலைதள பக்கம் வந்து முடக்கப்படும். அது மூலிமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து தடுக்க முடியும். மற்றபடி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்க, என்ன தான் இருந்தாலும் கழுவி கழுவி ஊற்றினாலும் அவர் தொடர்ந்து இந்த மாதிரி லூஸ்தனமாக வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பார். அதனால் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை முடக்கணும்னு வச்சுங்க, அவர் வந்து வீடியோ போடவே பிடிக்கலன்னு வச்சிங்கன்னா அவருடைய யூடியூப் பக்கத்தில் போய் அவர் வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதிக அளவில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ண ரிப்போர்ட் பண்ண அந்த சேனலுங்கிறது பார்த்தீங்கன்னா புகாருக்கு உள்ளாகும். அதுக்கப்புறம் அந்த சேனலே டெர்மினேட் பண்ணக்கூட அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணனோட ஆட்டமே பார்த்தீங்கன்னா அடங்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆட்டம் லூஸ்தனமாக வீடியோ போட்டு நம்ம எல்லாத்தையும் கொன்னுட்டே இருப்பார் நம்ம அண்ணன் எல்லாருமே.